கிறிஸ்தவர்களின் புனிதத்தை மேம்படுத்த சுயதின திருச்சபைகளுக்கு அரசு உரிய பட்டா வழங்கிட வேண்டுமென ஏஐசிசிசியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் தமிழக அரசுக்கு வேண்டுகோள். சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் அமைந்துள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலய அரங்கத்தில் இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில் ஆலோசனைக் கூட்டம் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து முப்பத்தி ஐந்து பேராயர்கள், இருபத்தி ஐந்து டயசிஸ் மற்றும் மாநில முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் முதலில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் எங்களது முக்கிய கோரிக்கையான தமிழகத்தில் மொத்தம் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சுயதின திருச்சபைகள் இருக்கின்றது. மேலும் இது குறித்து இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதாகவும், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சுயதின திருச்சபைகளுக்கு அரசு உரிய பட்டா வழங்கிட வேண்டும், கிறிஸ்தவர்களின் நலன் பாதுகாக்க தமிழக முதல்வர் எப்போதும் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார் என தெரிவித்தார்.
தமிழகத்திலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, இந்த பக்கம் கோயம்புத்தூர், கரூர், எல்லா மாவட்டத்திலிருந்தும் இன்றைக்கு கேரளா பேராயர்கள் ஒன்று இணைந்து இருபத்தஞ்சு டயசிஸ் பேராயர்கள் ஒன்று இணைந்து இன்றைக்கு முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு முதலாவது ஒரு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம், மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு. ஏனென்றால் கடந்த முறை ஐஎன்பிசி கூடுகை மூலமாக பனிரெண்டு டயசிஸை அரசாங்கம் எங்களை அங்கீகரித்ததற்காக முதலாவது நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு முக்கிய கோரிக்கையாக இன்றைக்கு தமிழகத்திலே சுயதின திருச்சபைகள் மட்டும் அறுபத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருச்சபைகள் இருக்கிறது. அதற்கு தான் சில பேராயர்கள் சுயதின திருச்சபையுடைய டயசிஸ் பேராயர்கள் ஒன்று இணைந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில அந்த காலத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இடம் கொடுக்கப்பட்டதுனாலே அந்த நாட்களிலே சரியாக சில இடங்களிலே பட்டா இல்லாதனாலே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் சபையை நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆகினால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தாண்டி கடந்து வந்த எல்லா திருச்சபைகளுக்கும் பட்டா வழங்கும்படி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தயவு கூர்ந்து மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களே, ஏனென்றால் இன்றைக்கு உடனடியாக காலி செய்கிறார்கள், உடனடியாக நோட்டீஸ் அனுப்புகிறார்கள். பல ஆண்டுகளாக பத்து வருஷம், பதினைந்து வருஷம், இருபது வருஷம். அப்போது பட்டாளம் கேட்கவில்லை, அப்போது திருச்சபை நடத்தி விட்டார்கள். இன்னைக்கு மக்கள் திருச்சபையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு தயவு கூர்ந்து சுயதின திருச்சபை பெந்தகோஸ்து சபைகளுக்கு நீங்கள் பட்டா இல்லாத சபைகளுக்கெல்லாம் பட்டா கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் என்ஓசி திருச்சபை கட்டுவதற்கு சில தடை இருக்குது. அந்த தடையை உடைத்து கட்டுவதற்கு என்ஓசி உடனடியாக வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது கோரிக்கை கல்லறை தோட்டம் தான். கல்லறை தோட்டம் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் நீங்க எங்களுக்கு கொடுத்துட்டீங்க. ஆனாலும் சில இடங்களை போகும்போது அந்த கலெக்டர் ஆபீஸ்ல சில தடைகள் பண்ணுகிறார்கள். தயவு கூர்ந்து இதுக்காக நீங்க அதிகாரிகளை நியமித்து உடனடியாக கல்லறை தோட்டம் கிடைக்கணும். விசேஷ சென்னை பட்டணத்துல சென்னை பட்டணத்துல நாங்க கிறிஸ்து அடக்கம் பண்ண முடியல. எங்க காசிமேடுல ஃபுல்லா இருக்குது, மந்தவெளியும் ஃபுல்லா இருக்கிறது, எல்லா இடம் ஃபுல்லா ஆயிடுச்சு. இப்ப எங்க புதைக்கிறது? கீழ்ப்பாக்கோட ஃபுல்லா இருக்குது. ஒண்ணு இருக்கிற இடத்தையாவது எங்களுக்கு சுத்தம் பண்ணி மறுபடியுமாக ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இருபத்தஞ்சு டயசிஸ் தமிழகத்திலிருந்து இந்த கோரிக்கை வைக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே எங்க மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் சிறுபான்மை பாதுகாவலருக்கும் நாங்கள் நன்றியா இருக்கிறோம்.